இன்னைக்கு நம்ம வீடியோல கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஈரோட சேர்ந்த ஹரின்ற ஒரு நபருக்கும் அவரோட மனைவிக்கும் நடந்த ஒரு அதிகில் சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு வாடகை வீட்டுல இவரும் இவரோட மனைவியும் தங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் இந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு வீடு ரொம்ப நாளா பூட்டியே இருக்கு. பக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த பூட்டி இருக்கிற வீட்டுல பேய் இருக்கு, அது ரொம்ப நாளா ஏதேதோ பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஹரின்ற நபருக்கு இந்த பேய் மேலெல்லாம் சுத்தமா நம்பிக்கையே கிடையாது. ஒரு நாள் நைட்டு அந்த ஆப்போசிட்ல இருக்கிற பேய் வீட்டுல இருக்கிற ஒரு உருவத்தை இவரு கண் கூட பாக்குறாரு. அதே மாதிரி அப்போல இருந்து இவரோட கண்ணுக்கும் இவர் தங்கியிருக்கிற வீட்லயோ நிறைய அமானுஷ்யமா நடக்க ஆரம்பிக்குது. இப்படி அந்த வீட்டுல அடைப்பட்டிருந்த ஆத்மாவால இவருக்கு என்ன நடந்தது, இவரோட ஃபேமிலி அதனால எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்து ஜூன் மாசம் ஹரின்ற ஒரு நபரு அவரோட குடும்பத்தோட ஒரு வாடகை வீடை பார்த்து தங்க ஆரம்பிக்கிறாரு. இவங்க வாடகைக்கு வந்த வீட்டை எடுத்துக்கிட்டோம்னா அக்கம் பக்கம் எந்த ஒரு வீடுமே கிட்ட கிட்ட கிடையாது, எல்லாமே கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருந்திருக்கு. ஆனா ஒரே ஒரு வீடு மட்டும் இவங்களுக்கு ஆப்போசிட்ல பூட்டு போட்டு இருந்திருக்கு. வீட்டோட வாடகை ரொம்பவே கம்மியா இருந்ததுனால ஹரியும் எதை பத்தியுமே யோசிக்காம ரொம்பவே சீக்கிரமா இந்த வீட்டுக்கு குடியேறாரு. நம்ம வீட்டை சுத்தி எந்த ஒரு வீடுமே பக்கத்துல பக்கத்துல இல்லாததுனால தான் நம்ம வீட்டோட வாடகை ரொம்பவே கம்மியா இருக்கு போல அப்படின்னு ஹரியும் ஆரம்பத்துல தப்பா நினைக்கிறாரு. ஆனா அப்ப அவருக்கு தெரியல, நான் இந்த வீட்டுல நம்ம மட்டும் கிடையாது, நம்ம கூடவே வேற ஒண்ணு இருக்குன்னு. உங்க ஃபேமிலியா இந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆகியோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்பவே சந்தோஷமா தான் இருந்திருக்காங்க. இந்த ஹரின்ற நபரும் காலையில ஒரு ஒன்பது மணி போல வேலைக்கு போயிட்டாருன்னா அதோட நைட்டு எட்டு இல்ல ஒன்பது மணிக்கு தான் திரும்பவும் வீட்டுக்கு வருவாரு. அது வரைக்கும் அவங்களோட மனைவியும் அவங்களோட குழந்தையும் மட்டும்தான் வீட்டுல தனியா இருப்பாங்க. இவங்களோட மனைவியும் அக்கம் பக்கம் கூட எந்த வீடுமே இல்லாததுனால இவங்களோட பேச்சு துணைக்கு கூட யாருமே இல்ல. ஒரு நாள் இந்த பொண்ணு அந்த வீட்டுல தனியா இருக்க சொல்ல திடீர்னு அந்த வீட்டோட மாடியில யாரோ ஒருத்தங்க நடந்து போற மாதிரி இவங்களுக்கு சத்தம் கேக்குது. யாரா அது, நம்ம மட்டும்தானே நம்ம வீட்டுல தனியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி வேக வேகமா இவங்களோ மாடிக்கு போய் பாக்குறாங்க. அப்போ இவங்க மாடியில காய போட்டிருந்த துணி எல்லாமே யாரோ ஒருத்தங்க களைச்சி போட்ட மாதிரி அங்கங்க செதறி இருக்கு.
அதே மாதிரி அங்கங்க அந்தந்த துணியில ஒரு மாதிரி கருப்பு கருப்பா கரையாவும் இருக்கு. இவங்களோட மனசுக்குள்ள யாருமே இல்லாத இடத்துல யாரோ வந்து களைச்சு போட்ட மாதிரி இந்த துணியெல்லாம் கீழே விழுந்திருக்கே அப்படின்னு யோசிச்சாலோ, சரி இது ஏதாவது பூனை வந்து களைச்சு போட்டிருக்கோம் அப்படின்னு யோசிச்சு அவங்களுக்கு அவங்களே சமாதானப்படுத்திக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் இந்த பொண்ணும் அவங்க வீட்டுல இருக்கிற வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அசந்து போய் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ திடீர்னு அவங்க வீட்டுல இவங்க விலைக்கு வச்சிருந்த பாத்திரம் எல்லாமே யாரோ வந்து கீழே கையால தட்டி விட்டா எப்படி விழுமோ அதே மாதிரி ஒரு நாலஞ்சு பாத்திரம் வரிசையா விழுந்திருக்கு. உடனே இவங்களும் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வந்து இந்த இடத்துல பார்க்க சொல்ல அந்த பாத்திரம் எல்லாமே கீழே விழுந்திருக்கிறத பார்த்து இவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு படி மேல போய் இந்த பொண்ணு இவங்க வீட்டுல எப்போல்லாம் தனியா இருக்காங்களோ அப்போல்லாம் அடிக்கடி ஏதோ ஒண்ணு எரியிற மாதிரியும் ஒரு மாதிரி பணத்தை எரிச்சா எந்த வாசனை அடிக்குமோ அந்த வாசனை இவங்களுக்கு அடிக்க ஆரம்பிக்குது. அதுவும் இவங்க வீட்டுக்கு நடுவுல இருந்து. சரி, இதுக்கு மேல நமக்கு நடக்கிறது எதையுமே நம்ம மறைக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நாள் நைட்டு அரிய உக்கார வச்சு இந்த பொண்ணும் அவங்களுக்கு நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்க வேலைக்கு போனதும் நான் மட்டும்தான் இந்த வீட்டுல இருக்கிற மாதிரி எனக்கு எப்பவுமே தெரியல, என் கூடவே யாரோ ஒருத்தங்க இருக்கிற மாதிரியும் நம்ம வீட்டுல அடிக்கடி இந்த பாத்திரம்லாம் தட்டி விட்ட மாதிரி கீழே விழுது. அது மட்டும் இல்லாம அப்பப்போ ஏதோ தீஞ்சு போன மாதிரி கருகுன வாசனை அடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய விஷயத்த இந்த ஹரி கிட்ட இவங்களோட மனைவியும் சொல்றாங்க. எல்லாத்தையுமே கேட்டதும் ஹரியோ என்ன சொல்றதுன்னே தெரியாம அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, போக போக இந்த இடம் உனக்கு செட் ஆயிடும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. கொஞ்சம் கொஞ்சமா நாட்களோ நகர ஆரம்பிக்குது. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த ஹரியோ நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு காய்கறி கடைக்கும் கிளம்பி போறாரு. இப்போ அந்த காய்கறி கடையில வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு நபரு இவரை பார்த்து, நீங்க தான் அந்த ஒத்த வீட்டுல தங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்கவும் ஹரியோ ஆமான்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா தான் அந்த வீட்டை பத்தியோ அந்த வீட்டுல என்ன நடந்தது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே இவரு ரவி கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நீங்க இருக்கிற வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற வீட்டுல ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பயங்கரமான சம்பவம் ஒண்ணு நடந்தது. கல்யாணமான புது தம்பதிகள் அந்த வீட்டுல கொஞ்ச நாள் தங்கியிருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் நைட்டு அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனையில அந்த பையன் அந்த பொண்ணை பெட்ரோல் ஊத்தி உயிரோட கொளுத்திட்டான். பொண்ணு உயிரோட எரிஞ்சிட்டு இருக்கும் போது இந்த பையனும் அங்கிருந்து ஓடிட்டான். அந்த பொண்ணை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாருமே அந்த பொண்ணு மேல எரிஞ்சிட்டு இருந்த நெருப்பெல்லாம் அணைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை எரிஞ்ச மாதிரியே அந்த வீட்டுல இருந்து தூக்கிட்டு வந்து இப்போ நீங்க தங்கியிருக்கிற வீட்டுக்கு நடுவுல தான் போட்டிருந்தாங்க. என்னன்னு தெரியல, எவ்வளவு போராடியோ அந்த பொண்ணோட உயிரை காப்பாத்தவே முடியல. கொஞ்ச நேரத்திலேயே ரொம்பவே துடிக்க துடிக்க அந்த பொண்ணு இப்போ நீங்க தங்கியிருக்கிற வீட்டுக்கு நடுவுலயே உயிரையும் விட்டுட்டா. இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா நிறைய பேர் அந்த பூட்டி இருந்த வீட்டுக்குள்ள இந்த பொண்ணு எரியிற மாதிரி பார்த்ததா சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க இருக்கிற வீட்டுக்குள்ள இதுக்கு முன்னாடி வாடகைக்கு இருந்தவங்க அந்த பொண்ணோட பேய பார்த்ததா சொல்லிட்டு தான் காலியும் பண்ணிட்டு போனாங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்திலேயே ஒரு பத்து பன்னெண்டு குடும்பம் இந்த வீட்டுல தங்கி அஞ்சு ஆறு நாள்லயே காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. நீங்க மட்டும்தான் ரெண்டு மாசமா அந்த வீட்டுல தங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லவோ இந்த ஹரிக்கோ பக்குன்னு தூக்கி வாரி போடுது. அதுக்கப்புறமா தான் இவங்களோட மனைவி சொன்ன எல்லா விஷயமும் இவரோட மனசுக்குள்ள ஒண்ணு ஒண்ணா ஓட ஆரம்பிக்குது. யாருமே இல்லாம அவரோட வீட்டுல தானா பாத்திரம் கீழே விழுறது, ஏதோ எரிஞ்சு போன பொண வாசனை அடிக்கிறதுன்னு எல்லாமே ஓடுது. சரி, இது எல்லாத்தையுமே நம்மளோட மனைவி கிட்ட சொன்னா அவ ரொம்பவே பயப்பட்டுருவா அப்படின்னு சொல்லி நம்ம சீக்கிரமா அந்த வீட்டை காலி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி ஹரியும் எதையுமே சொல்லாம எல்லாத்தையுமே மறைக்கிறாரு. இன்னைக்கு நைட்டு இந்த ஹரியும் இந்த கடைக்காரர் சொன்ன எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துக்கிட்டோம் யோசிச்சுக்கிட்டோம் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு அவருக்கு ஒரு பன்னெண்டுல இருந்து ஒரு மணிக்குள்ள முழிப்பு வருது. சரி, இந்த கடைக்காரர் சொன்னது எல்லாமே உண்மையா இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஹரியோ தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு அவரோட வீட்டை விட்டு வெளியே வந்து ஆப்போசிட்ல இருக்கிற அந்த பேய் வீட்டையும் பாக்குறாரு. ரொம்ப நேரம் ஆகியோ அந்த வீட்டுல ஹரியோட கண்ணுக்கு எதுவுமே தெரியல. அந்த பூட்டு போட்ட வீடு அப்படியே தான் இருந்திருக்கு. இந்த வீட்டுல செத்து போனது எல்லாமே உண்மையா இருந்தாலும் இந்த ஏரியால இருக்கிற மக்கள் எல்லாருமே இந்த வீட்டை ஒரு பேய் வீடா பார்த்ததுனால ஏதாவது ஒரு கட்டுக்கடையை கூட கட்டி விட்டுருப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஹரியோ மறுபடியும் அவரோட வீட்டுக்குள்ள போறாரு. அப்போ அந்த தெருவுல இருந்த ஒரு அஞ்சாறு நாய்ங்க திடீர்னு அந்த வீட்டை பார்த்து தொடர்ச்சியா குலைச்சிக்கிட்டே இருக்கு. ஹரியும் அங்க என்னடா தெரியுது அப்படின்னு சொல்லி பார்க்க சொல்ல அந்த வீட்டோட ஜன்னல்ல ஏதோ ஒண்ணு எரியிற மாதிரி இவரோட கண்ணுக்கு தெளிவா தெரியுது. இவர் கொஞ்சம் கூர்மையா பார்க்க சொல்ல ஏதோ ஒரு மனுஷ உடம்பு தீ வச்சு எரிக்கிற மாதிரி அந்த ஜன்னல்ல அப்படியும் இப்படியும் ஓடுற மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த ஏரியால இருக்கிற மக்கள் எல்லாருமே சொன்னது எல்லாமே உண்மைன்னு ரவி ஹரிக்கு புரியுது. அந்த நேரத்துல இந்த வீட்டுக்கு நடுவுல எரிஞ்சிட்டு இருந்த இந்த பேயோட உருவமும் அங்கிருந்து சடனா மறையுது. அதே மாதிரி இந்த பேயை பார்த்து குலைச்சிட்டு இருந்த நாய்ங்க எல்லாமே திடீர்னு ஹரி இருக்கிற வீட்டை பார்த்து குலைச்சிக்கிட்டே பயங்கரமா வேகமா ஓடி வர ஆரம்பிக்குது. இத பார்த்ததோ கண்டிப்பா இந்த பொண்ணோட ஆத்மா நம்ம வீட்லயும் இருக்குன்னு ஹரி புரிஞ்சுக்கிறாரு. இப்போ நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, நாளைக்கு காலையில முதல் வேலையா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஹரியோ அவங்களோட மனைவி பக்கத்துல போய் படுக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ கொஞ்ச நேரத்துல இவர் அரை தூக்கத்துல இருக்கும்போது ஏதோ ஒண்ணு இவர் நெஞ்சு மேல ஏறி உக்காந்து அவரோட கழுத்தை நெரிச்சுக்கிட்டே இது என்னோட வீடு, இங்க நான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் கழுத்தை தொடர்ச்சியா நெரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. மாதிரி அலறி அடிச்சு இவர் எந்திக்கவோ அந்த உருவம் அங்க அந்த இடத்துல இருந்து சடனா மறையுது. அதுக்கப்புறமா தான் இந்த ஹரியும் அவரோட மனைவி கிட்ட இந்த வீட்டுல என்ன இருக்கு, இப்ப அவருக்கு என்ன நடந்தது அப்படின்ற எல்லாத்தையுமே சொல்றாரு. உங்க ரெண்டு பேருமே இதுக்கு மேல இந்த வீட்டுல கொஞ்ச நேரம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதிகாலை நாலு மணிக்கு இவங்களோட பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. இன்னைக்கும் ஈரோட்ல இந்த ரெண்டு பேய் வீடுமே ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல இருக்கு. அதே மாதிரி இந்த வீட்டுல யாரு வந்தாலுமே குறைஞ்சது ஒரு பத்து நாளைக்குள்ளேயே அமானுஷ்யமா காலி பண்ணியும் போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல வாடகைக்கு இருந்தவங்க அவங்களோட பொருட்களை அவசரத்துல எடுக்காம அப்படி அப்படியே கூட விட்டுட்டு காலி பண்ணிட்டு போயிருக்காங்களா. அவங்க திரும்பி அவங்களோட பொருளை எடுக்கணும்ன்றதுக்காக கூட இந்த வீட்டு பக்கம் வந்ததே கிடையாதான். இந்த ஒரு நிகழ்வை முரளின்ற ஒரு நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் இருக்கிற அந்த தெருவுல தான் இப்படிப்பட்ட ரெண்டு பேய் வீடு ஆப்போசிட் ஆப்போசிட்ல அமைஞ்சிருக்கிறதாவோ, ஒரு பத்து மணி ஆனா அந்த வீட்டை சுத்தி எந்த ஒரு ஆள் நடமாட்டமும் இருக்காதுன்னு, இப்பவோ ஏதோ ஒரு பொண்ணு அந்த வீட்டுக்குள்ள இருந்து கதற மாதிரி சவுண்டு கேட்கணும், அந்த வீட்டை சுத்தி இருக்கிற நாய்ங்க எல்லாமே நடு ராத்திரில குலைச்சிக்கிட்டே இருக்கணும் சொல்லியிருக்காரு. உங்கள யாராவது ஈரோட்ல இந்த மாதிரியான ஒரு பேய் வீட்டை பத்தி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமான பேய் சம்பவம் நடந்திருந்தா அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வாய்ஸ் நோட்டாவோ இல்ல மெசேஜாவோ ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.